எம் ஐயா திரு குணசேகரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த அபூர்வமான விழாவின் கதாநாயகன் நீலவண்ணன் அவர்களே, திருமதி நீலவண்ணன் அவர்களே, அவர்களுடைய கல்வியிலும் பண்பிலும் சிறந்த குடும்பத்தினரே, அவரது பெற்றெடுத்த அருமை தாயார் அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் முதுநிலை நிர்வாக அதிகாரி அவர்களே, இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து மிக மகிழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் நமது சேஃப்டி ஆஃபீஸர் திரு முத்துசாமி அவர்களே, இது ரொம்ப ஒரு ஒரு அபூர்வமான நாள். அபூர்வமான நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்திருக்கு. முக்கியமாக ஒரு மாமியார் மருமகளுக்கு மாலையிட்டு மருமகள் மாமியாரிடம் ஆசி பெற்று ஒரு இனிமையான ஒரு நிகழ்ச்சி இங்கே நடந்தது. ஒரு அபூர்வமான ஒரு மாமியார் மாலை போடுறதும் அபூர்வம், மருமகள் மாமியார்கிட்ட ஆசி வாங்குறதும் அபூர்வம். அந்த அபூர்வம் வந்து நடந்தது. அடுத்த அபூர்வம் வந்து பொதுவாக இங்கே பாராட்டு விழாக்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மேடை பல வாழ்த்துக்களை அள்ளி கொடுத்த பல பேச்சாளர்களை உருவாக்கிய அற்புதமான மேடை இது. இந்த மேடையில் திரு நீலவண்ணன் நீலவண்ணன் அவர்களின் மனைவி மிக அருமையாக தன் கணவரை வாழ்த்தி தன் கணவரின் குணநலன்களை போற்றி மிகுந்த மகிழ்ச்சியோடும் நிறைவோடும், அதே போல திரு நீலவண்ணன் அவர்களுக்கு உதவி புரிந்த அவருடைய உற்ற நண்பர்களை நினைத்து பார்த்து அவர்களை பாராட்டி வாழ்த்தி இந்த அபூர்வமான நிகழ்வும் இங்கே நடந்தது. மற்றொன்று, இந்த மேடை பல பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையில் அருமையாக வாழ்க்கை குறிப்பு சொல்ல இங்கு கூறிய திருமதி விஜயலட்சுமி, அவசரப்பட்டு இப்போது சென்று கொண்டிருக்கும் கவிதை வாசித்த இன்னொரு விஜயலட்சுமி, அது எப்படி போகலாம்? திரு நீலவண்ணன் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு இயந்திரவியல் துறை என்னும் எனப்படும் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் அங்கிருந்து போக்குவரத்து துறைக்கு தத்து கொடுக்கப்பட்டவர். அதாவது கட்டாயமாக தத்து கொடுக்கப்பட்டவர். ஆனால் போக்குவரத்து துறை அவரை தத்தெடுத்து கொள்ளாமல் தமது பிள்ளையாகவே எடுத்துக்கொண்டது.
இங்கே கலந்துட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நிகழ்ச்சியில் ஓடி ஆடி ஒரு கொச்சுலட்சுமி இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஓடி ஆடி எல்லாருக்கும் வந்து அந்த சிற்றுண்டியை சிற்றுண்டியை வந்து கொடுத்ததும், இங்கே அவரோடு பணிபுரிந்த திரு விஜயகுமார், திரு வெங்கடேஸ்வரலு போன்றவர்களும், திரு முத்துசாமி அவர்களும், முத்துசாமி அவர்கள் இயந்திரவியல் துறையாக இருந்தாலும் போக்குவரத்து துறை அதிகாரி தான். அந்த வகையில் இது ஒரு மகிழ்ச்சியான, நெகிழ்ச்சியான, மிகவும் பெருமைக்குரிய விஷயம். இந்த மதிப்பு மரியாதை ஏன் நீலவண்ணன் சார் கிடைச்சதுன்னா, அவருடைய பண்பு நலன், அவருடைய ஒழுக்கமான செயல், ஒரு நல்ல வேலை செய்யக்கூடிய, வேலையில் ஈடுபாடு இருக்கக்கூடிய மிகுந்த அடக்க உணர்வு கொண்ட ஒரு அபூர்வ மனிதர் அவர். ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் போக்குவரத்து துறைக்கு வந்த பொழுது அந்த பகுதியில் நான் தான் பணி ப பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு வந்து இலகுவான வேலை தர வேண்டும் என்று ஒரு எழுத்தர் பணி கொடுக்கும் பொழுது அந்த வேலையை அவர் தத்தெடுத்து கொண்டார். அதாவது அவர் செஞ்ச வேலை வேறனாலும் புதிய வேலை வந்தாலும் ஒரு கடினமான மனநிலை, கடினமான சூழ்நிலையில் ஏறத்தாழ ஒரு முப்பது பேர் வேலைக்கு வந்தாங்க. அவங்க வந்து சம்பந்தமே இல்லாமல் ஒரு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலை இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து அன்போடு ஏற்றுக்கிட்டு காலத்தின் கட்டாயம் என்பதால் எடுத்துக்கொண்டு மிக சிறப்பாக அவர் பணியாற்றினார். அதற்கு பிறகு நான் அந்த பிரிவிலிருந்து வந்தாலும் தொடர்ந்து என்னுடன் அப்போ அவ்வப்பொழுது பேசக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய ஒரு அன்பு சகோதரர். இத்தகைய ஒரு அன்பு மனிதர். அவருக்கு நீலவண்ணன் அப்படின்னு பேருக்கு பதிலாக நல்ல வண்ணன் பேர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அவரை நமது போக்குவரத்து துறை தனது பிள்ளையாகவே பாவித்து எடுத்துக்கொண்டு அவருக்கு உரிய மரியாதையுடன் மனதார வாழ்த்தி வழி அனுப்புகிறதில் நான் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டிற்காக என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நீலவண்ணன் என்ற நல்லவண்ணன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்போதும் போல தனக்கே உரிய பாணியில் சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய ஏடிஎம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.